நண்பர்களே, இன்று ஆகஸ்ட் மாதம் 2ஆம் திகதி லண்டனில் இப்பொழுது நேரம் 1:28 அதிகாலை. முக்கியமான இந்த யுத்தம் தொடர்பான பல செய்திகளை பார்ப்போம். தற்பொழுது 600 IDF இஸ்ரேலிய படை வீரர்கள் ஹமாஸால் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்று புதிய செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. இஸ்ரேலிய பத்திரிகைகள் இந்த விடயம் தொடர்பாக தடுமாறிக் கொண்டிருக்கின்றன. 600 இஸ்ரேலிய IDF படையினரை காணவில்லை என்று இஸ்ரேலிய பத்திரிகைகள் குறிப்பிடுகின்றன. ஹமாஸ் பிடித்து சென்று விட்டதாகவே இஸ்ரேலியர்கள் தற்பொழுது நம்புகின்றார்கள், அல்லது கொல்லப்பட்டு விட்டார்கள் என்கின்ற ஒரு அச்சம் இஸ்ரேலியர்கள் மத்தியில் இருக்கிறது. உண்மையில இந்த இஸ்ரேலிய இராணுவ இயந்திரம் அதன் மிருகத்தனமான தாக்குதலோடு முன்னேறி செல்லும் பொழுது ஹமாஸ் எதிர்ப்பில் அது சிதறுண்டு போகிறது. ஏனெனில் இப்பொழுது ஒரு குரூப் படைப்பிரிவு முன்னேறி செல்லும் பொழுது அதனை இரண்டாக பிளந்து அவர்கள் தாக்குதல் நடத்துகின்றார்கள். அதனால் தடுமாறி போகிறது இஸ்ரேலிய இராணுவ இயந்திரம். ஹமாஸினுடைய எதிர்ப்பை தாங்க முடியாமல் அவர்கள் சிதறி ஓடுகின்றார்கள். அல்கசாம் படைப்பிரிவுகளின் போராளிகள் தொடர்ச்சியாக எதிர்ப்பு முன்னணியில் இருப்பதன் காரணத்தினால் ஏற்கனவே இஸ்ரேலிய இராணுவ தளபதி சொன்னார், இதற்குள்ள போகாதேங்கோ, போனா நிச்சயமாக மாட்டுப்படுவீர்கள் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் நெதன்யாகு கேட்கவில்லை. 60,000 ரிசர்வ் படை வீரர்களை அவர்கள் தற்பொழுது உள்ளே நகர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இதில் இப்பொழுது 600 பேரை காணவில்லை, அல்லது ஹமாஸ் அவர்களை கொன்றுவிட்டது என்று செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. காசா நகரத்தினுடைய அடர்த்தியான அந்த நகர்ப்புற தளங்கள் மற்றும் கான் யூனிஸின் தெற்கு இடங்களை பார்க்கும் பொழுது பாலஸ்தீனத்தின் ஒவ்வொரு அங்குலமும் தொடர்ச்சியான பேரழிவுகரமான நிலைமையில் இருக்கிறது. இந்த இடத்தில் இந்த அடர்த்தியான நகர்ப்புற தளங்கள் கட்டிடங்களுக்கு உள்ளே இருந்து ஹமாஸ் தொடர்ச்சியாக கெரில்லா தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இதன் காரணத்தினால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் அங்கு வெல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதன் பலவீனத்தை தற்பொழுது அம்பலப்படுத்தி இருக்கிறது. இஸ்ரேலிய ஆட்சியின் சமீபத்திய தாக்குதல் அவமானகரமான மற்றும் வேதனையான ஒரு விடயம் என்று இஸ்ரேலிய பத்திரிகைகளும் எழுதுகின்றன. இப்பொழுது உலகளாவிய ரீதியில் அது உணரப்படுகிறது. பல தாக்குதல்கள் நடவடிக்கைகளை அவர்கள் மேற்கொண்ட போதிலும் ஹமாஸுக்கு முன்னால் ஈடு கொடுக்க முடியாமல் இருக்கிறது. ஹமாஸ் தொடர்ச்சியாக IDF தாக்கிக் கொண்டிருக்கிறது. உயிரிழப்புகளும் அதிகமாகிக் கொண்டிருக்கின்றன. படையெடுப்பாளர்களுக்கு மிகவும் கொடிய நாளாக இருக்கலாம், இது கொடிய காலமாக இருக்கலாம் என்று பத்திரிகையாளர்கள் காசாவில் இருந்து எழுதி கொண்டிருக்கின்றார்கள், சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். காசா நகரத்தின் அல் சைதவுன் மற்றும் அல் சபரா சுற்றுப்புறங்களில் எதிர்ப்பு போராளிகள் அல்லது ஹமாஸினர் நகரின் விளிம்புகளுக்குள் நுழைந்து தடுப்புகளுக்கு பின்னால் காத்திருந்து தீவிரமான நெருக்கமான சண்டையில் தற்பொழுது ஈடுபட்டு வருகின்றார்கள் என்று BBC போன்ற 10 செய்தி நிறுவனங்களும் சொல்ல வேண்டிய ஒரு நிலைமைக்கு உள்ளாகி இருப்பதை நாம் பார்க்கின்றோம். வெள்ளிக்கிழமை முதல் குறைந்தது 4 IDF காரர்கள் காணாமல் போயிருக்கின்றார்கள். அவர்கள் ஹமாஸ் போராளிகளால் கடத்தி செல்லப்பட்டார்கள் அல்லது பிடித்து செல்லப்பட்டார்கள் அல்லது சிறைப்பிடித்து செல்லப்பட்டார்கள், என்ன வேண்டும் என்றாலும் சொல்லுங்கள். 4 பேரை நேரடியாக அவர்கள் கொண்டு போனார்கள். ஆனால் 600 பேரை தற்பொழுது காணவில்லை. அவர்கள் இறந்து விட்டார்களா இருக்கின்றார்களா என்று இன்னும் செய்திகள் வரவில்லை. அவர்கள் பிடித்து ஹமாஸ் போராளிகள் பிடித்து கொண்டே போகின்றார்கள். ஆனால் இவர்களும் IDF தொடர்ச்சியாக டேங்கர் மூலமாக தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கின்றன. ஆனால் இப்ப இவர்களுக்கு யாருக்கு இஸ்ரேல் இராணுவத்தினர் ஓகே 600 பேரை பிடித்து கொண்டு போனா அவர்களுடைய ஆயுதங்கள், அவர்களுடைய இரவு பார்வை திறன் கண்ணாடிகள் மற்றும் போக்கி டோக்கிகள், அவர்களுடைய எல்லா விஷயங்களையும் அவர்கள் எடுத்து அவர்களுடைய ஆயுதங்கள் மூலமாகவே அவர்களை தாக்குகின்ற ஒரு சூழ்நிலை தற்பொழுது உருவாகி இருக்கிறது. உண்மையில சொல்ல போனால் இஸ்ரேலிய பத்திரிகைகள் சொல்கின்றன, இந்த இராணுவம் பீதி அடைந்து அவர்கள் மிகவும் மன உளைச்சல் அடைந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வலுவூட்டல்கள் மிக அத்தியாவசியமாக தற்பொழுது தேவைப்படுகின்றன. ஆகவே ஹமாஸ் போராளிகள் தொடர்ச்சியாக இஸ்ரேல் இராணுவத்தின் மீது தாக்குதலை நடத்துகின்றார்கள். இவர்கள் வந்து வானால ஆகாயத்தால தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதே போல தரை தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மெர்காவா டேங்க் மூலம் உடைத்து வீசுகின்றார்கள். அங்க அந்த இடங்களே பார்க்க முடியாமல் இருக்கிறது. இப்ப 1 மில்லியன் மக்கள் மிகப்பெரிய ஆபத்தில் இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையிலும் கூட ஹமாஸ் வலுவாக தன்னுடைய காலை ஆழ பதித்திருக்கிறது. ஆகவே இஸ்ரேலிய இராணுவத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து ஹமாஸ் தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருக்கிறது, ஆபத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது என்றுதான் இராணுவ ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். சரி, ஹமாஸ் வலிமையான தற்காப்பு நிலைகளில் இருக்கிறது, தன்னை நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறது. முழு மாவட்டங்களிலும் இஸ்ரேல் இராணுவத்திற்கு ஒரு கொடிய பொறிகளாக இந்த பொறிகள் மாறி இருக்கின்றன. ஒவ்வொரு பாதையும் நன்கு திட்டமிடப்பட்டு பதுங்கு குழிகளின் அச்சுறுத்தலை கொண்டிருக்கிறது. ஆகவே IDFக்கு மிகப்பெரிய சவால் காத்திருக்கிறது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல 60,000 பேருக்கும் அங்கேதான் சமாதியா என்று இஸ்ரேலிய பத்திரிகைகளும் அச்சமடைகின்றன. ஹமாத் நகரத்தின் கிழக்கே அல்கசாம் படைப்பிரிவு மிக அற்புதமாக செயல்பட்டு வருகிறது. குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகின்றன. IDF குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகின்றன. அல்குதுஸ் படைப்பிரிவுகளுடன் ஒரு அதிநவீன கூட்டு நடவடிக்கையில் எதிர்ப்பு போராளிகள், அதாவது ஹமாஸ் போராளிகள், கோனட் வழிகாட்டப்பட்ட ஏவுகணையால் இஸ்ரேலிய ஈட்டன் கவச பணியாளர்கள் அவர்களை தாக்கினார்கள். இது ஒரு நேரடி தாக்குதலாக இருந்தது. ஒரு குழுவினர் அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக IDF வெளியேற்றப்பட்டார்கள். காயமடைந்தவர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். அது மட்டுமல்ல, இறந்தவர்களையும் தூக்கி கொண்டு ஓடியிருக்கிறார்கள். இது ஒரு தனிமையான ஒரு நிகழ்வு அல்ல என்று இராணுவ நிபுணர்கள், வல்லுநர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதிநவீன போர் முறையினுடைய ஒரு தொடர்ச்சி தான் இது. நிச்சயமாக இஸ்ரேலிய மேற்காவா டாங்கிகள் அதிநவீனம், கவச படைகள் மிக முக்கியமானவை. ஜபாலியாவில அல் ஜாசின் 105 குண்டுகள் மற்றும் சக்தி வாய்ந்த கனிவெடிகள் அங்கு இருக்குது. அல்ஜாசின் மூலமாக தாக்குதல் நடத்துகின்றார்கள். பல மில்லியன் டாலர் மதிப்புள்ள வாகனங்களை பாலஸ்தீனிய புத்திசாலிகள் என்று பத்திரிகையாளர்கள் எழுதுகின்றார்கள். பாலஸ்தீனிய புத்திசாலிகள் மிகவும் உறுதியோடு இருந்து அதனை நினைவு சின்னங்களாக மாற்றுகின்றார்கள். என்ன விஷயம் தெரியுமா? இஸ்ரேலிய மெர்காவா தாங்கிகள் காசா பலஸ்தீன் முழுவதும் உடைந்து விழுந்து போய் கிடக்கின்றன. அதான் அந்த பத்திரிகையாளர் குறிப்பிடுகின்றார். இந்த உறுதியான எதிர்ப்பை எதிர்கொள்ள முடியாமல் இஸ்ரேலிய ஆட்சி விழி பிதுங்கி நிற்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். கண்மூடித்தனமான பலத்தோடு தாக்கி கொண்டிருக்கின்றார்கள் ஹமாஸ். ஆகவே இது ஒரு முக்கியமான ஒரு தாக்குதல் நடவடிக்கையாக இருக்கும், இறுதியாகவும் முடிவானதாகவும் இருக்கும். போர் விமானங்கள் நுசைரத் அகதி முகாம்களை தாக்குகின்றன, மக்களை கொள்கின்றன. பீரங்கிகள் பொதுமக்களை சுற்றுப்புறங்களை தாக்கிக் கொள்கின்றன. மேலும் அதன் தலைமை கொடூரமான ஹனிபால் உத்தரவை இயற்றுகிறது. இந்த ஹனிபால் உத்தரவு தொடர்பாக நான் நேற்று சொல்லியிருந்தேன் என்னன்னா, இப்ப இஸ்ரேலிய இராணுவம் காயப்பட்டாலோ அல்லது உள்ளுக்கு போய் அவர்கள் பிடிபட்டாலோ அவர்களை தாக்கி அழித்து கொள்வது, அதான் ஹனிபால் முறை என்று சொல்கின்றார்கள். இது பிடிபடுவதை தடுக்க அதன் சொந்த வீரர்களையே கொள்கின்ற ஒரு முறைதான் இந்த முறை இஸ்ரேலிய இராணுவம் தற்பொழுது செய்து கொண்டிருக்கிறது. சரி, அல்காசாம் படைப்பிரிவின் செய்தி தொடர்பாளர் அபு உபைதா வெள்ளிக்கிழமை சொன்னார். இப்பொழுது அவர் இன்னும் இருக்கிறாரா இல்லையா என்கின்ற முடிவு வரவில்லை, வந்தவுடன் நான் உங்களுக்கு சொல்கின்றேன். அல்கசாம் படைப்பிரிவின் செய்தி தொடர்பாளர் அபு உபைதா வெள்ளிக்கிழமை கூறினார், நெதன்யாகுவும் அவரது அமைச்சர்களும் உயிருடன் உள்ள கைதிகளின் எண்ணிக்கையை பாதியாக குறைக்க முடிவு செய்திருக்கிறார்கள். அதாவது இவர்களுடைய இந்த இராணுவ நடவடிக்கையின் மூலமாக அவர்கள் கைதிகளை மீட்க முடியாது, அவர்கள் இந்த கைதிகளை கொல்ல பார்க்கின்றார்கள் என்றுதான் அபு உபைதா கடைசியாக சொன்னார். அதற்கு பிறகு அவர் தோன்றவில்லை. இன்னும் அவர் என்ன நிலைமை என்பது ஹமாஸ் குறிப்பிட்டதன் பிறகு நான் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். பாலஸ்தீன எதிர்ப்பு தற்பொழுது முற்றிலும் மாறுபட்ட ஒரு கோணத்திலே சென்று கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் தாக்குதலால் கொல்லப்பட்ட எந்த ஒரு கைதிக்கும் பெயரை அறிவிப்பதற்கும் ஆதாரங்களை வழங்குவதற்கும் அபு உபைதா ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கின்றார். தாங்கள் யார் யாரெல்லாம் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்று ஆதாரங்களை வழங்குவோம் என்று. காசாவை ஆக்கிரமிப்பதற்கான இஸ்ரேலின் இந்த திட்டங்கள் அதன் அரசியல் மற்றும் இராணுவ தலைமைக்கு பேரழிவை ஏற்படுத்தும் என்று அபு உபைதா குறிப்பிட்டிருந்தார். போராளிகள், ஹமாஸ் போராளிகள் முழு விழிப்போடு தயாராக மற்றும் உற்சாகத்தோடு இருக்கின்றார்கள். அவர்களின் வீரம், துணிச்சலின் துணிச்சலின் முன்னுதாரணங்களை அவர்கள் முன்வைப்பார்கள். ஆகவே இந்த இனப்படுகொலையை தடுத்து நிறுத்துவதற்கு உலகம் எவ்வளவுதான் முயன்றாலும் நெதன்யாகு தயாராக இல்லை. தீவிர எதிர்ப்பின் மத்தியில் இஸ்ரேலிய படைகள் காசா நகர பகுதியிலிருந்து தற்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக விலகுகின்றன. ஆனால் அவர்களால் முடியவில்லை. இப்ப நெதன்யாகு இங்கிருந்து புஷ் பண்றார், போய் அடிங்கோ அடிங்கோன்னு சொல்லி. ஹமாஸ் வந்து அவர்களை கொன்று கொண்டிருக்கிறது, கைது செய்து கொண்டிருக்கிறது, பிடித்து கொண்டு போய் கொண்டிருக்கிறது. எனவே இது மிகப்பெரிய ஒரு கொடிய காலமாகத்தான் இஸ்ரேல் படையினருக்கு இருக்கிறது. 2025ஆம் ஆண்டு இஸ்ரேலிய ஆட்சிக்கு ஆழ்ந்த அவமானம் இந்த நடவடிக்கை, ஹமாஸினுடைய நடவடிக்கை. ஆகவே அதை முடிவு கட்ட வேண்டும் என்று ஆகஸ்ட் 7ஆம் தேதிக்கு முதல் முடிவு கட்ட வேண்டும் என்று அவர்கள் யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நிலைமை மேலும் மேலும் அவர்களுக்கு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இஸ்ரேலிய இராணுவ தலைமை தளபதி மோஷே லயோன் மார்ச் மாதம் 2025க்குள் அதிர்ச்சியூட்டும் வகையிலே 15,000 இஸ்ரேலிய படையினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், இன்னும் காயமடைந்திருக்கிறார்கள் என்று அவர் வெளிப்படையாக குறிப்பிடுகின்றார். இஸ்ரேலிய இராணுவ தலைமை தளபதி குறிப்பிடுகின்றார். எனவே இது இராணுவத்தினுடைய மிகப்பெரிய தோல்வியாக இருக்கிறது. அவர்களால் எதுவும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள். இப்ப தொடர்ச்சியாக மேற்காவா டேங்குகள் போகின்றன. ஹமாஸ் போராளிகள் அதனை அழிக்கின்றார்கள். இப்ப பல டேங்குகள் அழிக்கப்பட்டு விட்டன. அதனுடைய புள்ளி விவரங்கள் முழுமையாக இன்னும் வரவில்லை. இந்த குறுகிய நடவடிக்கையிலே வெடித்து சிதறப்பட்ட தாங்கிகள் இன்னும் வரவில்லை. இஸ்ரேல் படையினர் மீண்டும் மீண்டும் தவறை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்றுதான் ஹமாஸ் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆகவே தொடர்ச்சியாக தற்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் 600 படையினரை காணவில்லை, அவர்கள் ஹமாஸால் கொல்லப்பட்டு விட்டார்களா என்கின்ற மிகப்பெரிய அதிர்ச்சி தகவலைத்தான் இஸ்ரேல் தற்பொழுது பயந்து பார்த்து கொண்டிருக்கிறது. நல்லது, மற்றும் தகவல்கள் வரும்பொழுது நான் உங்களுக்கு தருகின்றேன்.